ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருஷம் எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. 2025ஆம் வருஷம் 3 முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அந்த 3 கிரக பெயர்ச்சிகளை வச்சு தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025 எப்படி இருக்குன்னு தெரியும். அது என்னென்ன பெயர்ச்சிகள்னு பார்ப்போம். முதல்ல நடக்க போகிறது சனி பெயர்ச்சி. 2025வது வருஷம் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. அந்த சனி பெயர்ச்சியால் சனி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு போறாரு. சிம்ம ராசிக்காரர்களான உங்களுக்கு இது ஒரு கஷ்டகாலம்னே சொல்லலாம். 2023ல இருந்து இப்போ வரைக்கும் சிம்ம ராசிக்கு 7ஆம் வீட்டில் கண்டகச்சனி நிலையில இருக்கிற சனீஸ்வரர் மார்ச் 2025ல இருந்து அஷ்டமச்சனி நிலைக்கு போறாரு. சனியுடைய கோச்சார நிலைகள்லேயே கொடுமையானது இந்த அஷ்டமச்சனி தான். இந்த அஷ்டமச்சனியுடைய கொடுமையான பலன்கள் நிறைய இருக்குங்க. அதில் சிம்ம ராசிக்கு 2025ல குறிப்பிட்டு சொல்லணும்னா பணம் நஷ்டமாகும், பொருள் நஷ்டமாகும், தொழில் விரயமாகும். சிலருக்கு தொழிலை இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். வழக்குகளில் மாட்டிக்கொள்ளும் சூழ்நிலை வருங்க. சனி சிம்மத்துக்கு 6ஆம் அதிபதியாகவும் வர்றதால கடன் ஏதாவது இருந்தால் அதை சீக்கிரம் கட்டி முடிச்சிடுங்க. அதை விட முக்கியமான விஷயம், அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு சிம்ம ராசிக்காரர்கள் கடனே வாங்காதீங்க. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி நிலை கடன் மற்றும் நோய் இந்த 2 விஷயத்திலையும் கடுமையான பலன்களாக இருக்கும். சின்னதா ஏதாவது உடல்நல குறைபாடுனாலும் உடனடியாக மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உடல்நிலையிலையும் கவனம் தேவைங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் யாருக்கு நோய் வந்தாலும் ஹாஸ்பிட்டல் அலைச்சலும் பில்லும் உங்களுக்கு தான் வரும். வேலையில் இருப்பவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். 2025ஆம் வருஷம் சிம்ம ராசிக்காரர்கள் சனியுடைய நிலையால் கடன் பிரச்சனைகளுக்கும் தீய பழக்கங்களுக்கும் அடிமையாகாமல் பார்த்துக்கணும். அடுத்து 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது முக்கியமான பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இப்போ 2024ல சிம்ம ராசிக்கு 10ஆம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற குரு 2025ஆம் வருஷம் மே 14ஆம் தேதி சிம்ம ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீடான மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தான். அஷ்டமச்சனியுடைய கெடுதலான விஷயங்கள்ல இருந்து ஓரளவு ஆறுதல் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு வர்றதாலையும் உங்கள் 7ஆம் அதிபதி குரு வீட்டில் இருக்கிறதாலையும் 7ஆம் வீட்டுக்கு குரு பார்வை விழறதாலையும் தடைபட்டுட்டு இருந்த திருமணம் கைகூடி வரும். இப்போ நடக்கிற கண்டகச்சனியில கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் 7ஆம் வீட்டுக்கு விழற குரு பார்வையால 2025 மேல இருந்து காணாம போயிருங்க. 11ல இருக்கிற குரு 3, 5ஆம் வீடுகளை பார்க்கறதுனால என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அசாத்தியமான தைரியத்தை கொடுப்பாரு. இந்த தைரியம் அஷ்டமச்சனியை டேக்கிள் பண்றதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே மற்ற ராசிகளை விட சிம்ம ராசிக்காரர்கள் நெருப்பு ராசியாகவும் இருக்கிறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி அதுக்கு ஒரு போனஸ் மாதிரி தான்.
திடீர்னு ஃபேமஸ் ஆகிறது, திடீர்னு ட்ரெண்டிங் ஆகிறதுங்கிற மாதிரியான நிலையெல்லாம் குருவால சிம்ம ராசிக்கு நடக்கும். அஷ்டமச்சனி நிலையால சனி உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கிட்டு உங்களை நடுத்தெருவில் நிற்க வைக்க பார்த்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு விடமாட்டாருங்க. அதனால 2025 உங்களுக்கு குருவால ஒரு ரிலீஃப் கிடைச்சதுன்னு நினச்சிக்கோங்க. அடுத்து 2025 நடக்கக்கூடிய மூணாவது முக்கியமான பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. 2024 சிம்ம ராசிக்கு 8ல் ராகுவும் 2ல் கேதுவும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. 2025ஆம் வருஷம் மே மாதம் 18ஆம் தேதி நடக்க போகிற ராகு கேது பெயர்ச்சியால் ராகு உங்கள் சிம்ம ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கும் கேது உங்கள் ராசிக்குள்ளேயும் வரப்போகிறாரு. ராகு கேதுக்கள் எப்பவும் எதிர் திசையில் சுற்றுற கிரகம். அதனால 8ல் இருந்து 7க்கும் 2ல் இருந்து 1க்கும் வர்றாங்க. இந்த ராகு கேது இந்த ரெண்டுடைய பெயர்ச்சியுமே ஓரளவு சாதகம் இல்லாத நிலை தான். கேது சிம்ம ராசிக்குள்ளே வர்றாரு. சிம்மம் அவருக்கு பகை வீடு. சிம்மாதிபதி சூரியனும் பகை கிரகம். கேதுவுடைய இந்த சஞ்சாரம் உங்களை ஒரு குழப்பமான மனநிலைக்கு எடுத்து செல்லும். முடிவுகளில் தெளிவு இருக்காது. தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்க தோணும். உங்களை நீங்களே ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சிக்குவீங்க. நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் 2025 மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி நடந்துப்பீங்க. அஷ்டமச்சனினாலே டிப்ரெஷன் இருக்கும். அதில் ஜென்ம கேது வேற, என்ன பண்ணுறதுனே தெரியாதுன்னு புலம்ப வச்சிடும். ராகுவுடைய நிலையை பொறுத்தளவுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களில் கூட்டு தொழில் செய்கிறவங்க, அதுவும் முக்கியமாக நண்பர்களோடு சேர்ந்து தொழில் செய்கிறவங்க ஏமாற வாய்ப்பு இருக்குதுங்க. கவனமாக இருக்கணும். 2025ஆம் வருஷம் நடக்க போகிற 3 முக்கிய பயிற்சிகளை பற்றி பார்த்தோம். 3 பயிற்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஒன்று தான் சிம்ம ராசிக்கு சாதகமான நிலையில இருக்குது. இந்த 3 பயிற்சிகளுக்கும் மதிப்பெண் கொடுத்தோம்னா சிம்ம ராசியுடைய நிலை 2025 என்னன்னு தெரிஞ்சிடும். முதல்ல சனி பெயர்ச்சிக்கு 30க்கு 5 மார்க். முதல் 3 மாதங்கள் சனி கண்டச்சனி நிலைமையிலையும், அடுத்து வரக்கூடிய 2025 முழுக்க சனி அஷ்டமச்சனி நிலைமையில இருக்காரு. இரண்டாவதா குரு பெயர்ச்சிக்கு 30க்கு 24 மார்க். 2025 முதல் 4 மாதங்கள்ல குரு தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய மாதங்களில் அவர் லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால குருவுக்கு 24 மார்க் கொடுத்துருக்காங்க. மூன்றாவதா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேதுவுடைய நிலைமைக்கு 30க்கு 8 மார்க்கு தான். நான்காவதா மற்ற கிரகங்களுடைய நிலையை பொறுத்து, அதாவது செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மாதிரி மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி நிலைகளை பொறுத்து 2025ஆம் வருஷம் சிம்ம ராசிக்கு 10 மார்க்குக்கு 6 மார்க் கொடுக்கலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 மார்க்குக்கு 43 மார்க்கு தான் சிம்ம ராசி வாங்கியிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் 12 ராசிகள்லையும் 2025ஆம் வருஷம் குறைந்த மதிப்பெண் வாங்குறது சிம்ம ராசி தான். அந்த அளவுக்கு சிம்ம ராசிக்கு கிரக நிலைகளால் பிரச்சனையும் இருக்குது. சிம்ம ராசிக்காரர்களான உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகப்படி நல்ல திசையோ, அதாவது 1, 5, 9ஆம் அதிபதி திசையோ ராஜயோகாதிபதி திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் 90% தப்பிச்சிருவீங்க. இதுவே 6, 8, 12ஆம் அதிபதியுடைய திசையோ பாதகாதிபதி திசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நெகட்டிவான வருஷமாக தான் இருக்கும். 2025ஆம் வருடம் சிம்ம ராசிக்காரர்கள் சிவ வழிபாடும் சக்தி வழிபாடும் செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. அதோட ராசியில கேது இருந்து அஷ்டமச்சனியும் நடக்கிறதால சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.